அந்த கிராமத்தார்களை வருக வருக என வரவேற்று சிவகங்கை மாவட்டம் மனோராயனேந்தல் என்ற மன்னர் நினைவு என்று ஆர்.எஸ். ராஜா பிரதர்ஸ் தீபக் பாண்டியன் மாணவர்கள் அமைப்பிலிருந்து பெருவாரியான இளைஞர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். கரூர் மாவட்டம் மன்னர் சுவாமிநாதன் அவர்கள் தேவேந்திர வேளாளர் உறவுமுறை சார்பாக வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை தொடர்ந்து மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா, மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா மங்கம்மாள்பட்டி புரிந்துள்ளார்கள். உப்பிலியாங்குண்டு சீமை, விருதுநகர் மாவட்டம் உப்பிலியாங்குண்டு உப்பிலிக்குண்டு சீமை, கீழ உப்பிலிக்குண்டு சீமை கிராமத்திலிருந்து. ஏய் ஊதி ஊதி நிறுத்தியா, ஏய் ஊதி நிறுத்தியா, ஏய் ஏய் ஊதி வா தம்பி.
வேணுமாவா? ஏறிச்சு 100 பேருக்கு ஆள் போய் அடிச்சு போயிட்டு இருக்கு.
அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள KR பட்டினத்தைச் சேர்ந்த தர்மகுமார் என்பவருடைய மொபைல் போன் நினைவிடத்திற்குள்ளே கீழே விழுந்துவிட்டது. அதை எடுத்த நபர்கள் உடனடியாக மைக் அறிவிக்கும் இடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து வாகவயல் சீமை, பன்னந்தை, கேளல், நல்லூர் மற்றும் கீழக்கண்டனி, சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி, முத்தநேரி, கிழவநேரி போன்ற கிராமங்களிலிருந்து பெருவாரியான இனமான உறவுகள் தியாகிக்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அதற்கு தொடர்ந்து திருச்சி மாவட்டம் தமிழ்நாடு தேவேந்திர மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அனைத்து இனமான உறவுகளை வரவேற்று, அதனைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா பஞ்சம்பட்டி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து இனமான உறவுகளை வரவேற்று, விருதுநகர் மாவட்டம் கீழ உப்பிலியாங்குளம் கீழ உப்பிலி குண்டு தேவேந்திர வேளாளர் இளைஞர் சார்பாக தியாகிக்கு அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அனைத்து இனமான உறவுகளை வருக வருக வரவேற்கின்றோம். கமுதி வட்டம் தோப்படைப்பட்டி கிராமத்திலிருந்து வாகவயல் கிராமம், வாகவயல் சீமை.
கமுதி வட்டம் தோப்புடைப்பட்டி கிராமத்திலிருந்து வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வரவேற்கின்றோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா பஞ்சப்பட்டி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து இணையமான உறவுகளை வருக வருக என வரவேற்று கமுதி வட்டம் தோப்படையாப்பட்டி கிராமம், தோப்படையாப்பட்டி கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வரவேற்பதோடு விருதுநகர் மாவட்டம் தேவேந்திர வேளாளர் எழுச்சி இயக்கம்
தள்ளி விட்டுறாதீங்க நீ வேற.
குருந்தான்குளம் கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து இனமான உறவுகளை வரவேற்று தற்போது தியாகியின் நினைவிடத்தில் புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் திருவாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
ஆர்வ கோளாறுல.
தேவேந்திரர்களின் அரசியல் ஆசான் டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவர்களது மகனுமான திருவாளர் சியாம் கிருஷ்ணசாமியும் தற்போது தெய்வ திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மேல ஏறிட்டாங்களாண்ணே. போன இடம் வந்து பிரச்சனை இருந்துச்சு பாருங்க, போயிட்டாங்க பாருங்க மேலே.
சிவகங்கை மாவட்டம் நிறைஞ்சான் கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். விருதுநகர் மாவட்டம் கீழ உப்பிலிக்குண்டு தேவேந்திர வேளாளர் இளைஞர் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வரவேற்று தற்போது தேவேந்திரர்களின் அரசியல் முகவரி மருத்துவர் புதிய தமிழக கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் அவர்களது மகனுமாகிய சியாம் கிருஷ்ணசாமியும் தற்போது தெய்வ திருமகனாருக்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
பெரிய ஒரு குரூப் வந்துருக்காங்க. ஏன் பாருங்க, ஒத்தாப்புல ஒரே சரி.
அவர்களை வருக வருக என பரமக்குடி பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
இந்த குரூப் உங்க குரூப்பா? இந்த சேலை
அவர்களை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூர் உப்பாம்பட்டி புதிய தமிழகத்தின் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம். ஆர்.எஸ். மங்கலம் ஒன்றியம் ஊரகரை கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வரவேற்பதோடு அவற்றினை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வி. தோப்படைப்பட்டி கிராமத்திலிருந்து அஞ்சலி செலுத்த வருகை புரிந்துள்ள அந்த அனைத்து உறவுகளை வருக வருக என வரவேற்கின்றோம்.
பூரா மாட்டிருச்சு கூட்டத்துல.
தம்பி கொஞ்சம் அமைதியாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே அனைத்து உறவுகளும் கொஞ்சம் அமைதி காத்து இந்த நிகழ்வை நல்ல விதத்தில் நடத்துவதற்கு அனைத்து கிராமத்தார்கள் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்போடு பண்பாட்டு கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.